போலி தூதரக சான்றிதழ்களை சமர்ப்பித்து வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கான இடஒதுக்கீட்டின் கீழ் MBBS இடங்கள் பெற்ற 3 பேரின் ஒதுக்கீடு ரத்து செய்யப்படுவதாக மருத்துவ கல்வி மாணவர் சேர்க்கை குழு தெரிவித்துள்ளது. அந்த இடங்கள் வரும் 25ஆம் தேதி நடைபெறும் சிறப்பு கலந்தாய்வில் சேர்க்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பெண் எஸ்பிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் ஓய்வு பெற்ற ஐஜி முருகனுக்கு சைதாப்பேட்டை நீதிமன்றம் பிடிவாரண்டு பிறப்பித்துள்ளது. தமிழக காவல்துறையில் IPS அதிகாரியாக பணியாற்றியவர் முருகன். தமிழக காவல்துறையில் IPS அதிகாரியாக பணியாற்றியவர் முருகன். இவர் ஐஜியாக பணியாற்றி ஓய்வு பெற்றார். இவர் கடந்த 2017-18 ஆண்டில் சென்னை ஆலந்தூரில் உள்ள லஞ்ச ஒழிப்புத்துறை அலுவலகத்தில் இணை இயக்குநராக பணியாற்றினார். இதற்கிடையே அந்த அலுவலகத்தில் தனக்கு கீழ் பணியாற்றிய பெண் எஸ்பிக்கு முருகன் பாலியல் தொல்லை கொடுத்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது குறிப்பிடத்தக்கது. நாமக்கல் மாவட்டம் மெட்டாலா அருகே தனியார் பேருந்து மீது லாரி மோதிய விபத்தில் 3 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த கோர விபத்தில் லாரி மற்றும் பேருந்து ஓட்டுநரும் ஒரு பெண் உட்பட 3 பேர் உடல் நசுங்கி உயிரிழந்துள்ளனர். மேலும் 10க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளனர். சிறார்களை சீர்திருத்தும் முயற்சிகள் தமிழகத்தில் பரவவில்லை என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை தெரிவித்துள்ளது. சிறார்களை சீர்திருத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டாலும் அவை தமிழகத்தில் பரவவில்லை என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை தெரிவித்துள்ளது. ஆட்சியில் பங்கு என்பதற்கான காலம் வரும் என்று காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாக்கூர் தெரிவித்துள்ளார். கார்த்திகை தீப திருநாள் டிசம்பர் 13ஆம் தேதி கொண்டாடப்படவுள்ளது. திருத்தணி பகுதியில் களிமண் விளக்குகள் தயாரிக்கும் பணியில் மண்பாண்ட தொழிலாளர்கள் ஆர்வமாக ஈடுபட்டு வருகின்றனர். மணிப்பூரில் வன்முறை மீண்டும் அதிகரித்து வருவதால் 20,000 துணை ராணுவ வீரர்கள் விரைந்துள்ளனர். வன்முறை மீண்டும் அதிகரித்து வருவதால் கடந்த 10 நாட்களில் மாநிலம் முழுவதும் 90,000 பாதுகாப்பு படை வீரர்கள் குவிக்கப்பட்டுள்ளனர். ராஜஸ்தான் மாநிலத்தில் மருத்துவர்களால் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்ட இளைஞர் இறுதிச் சடங்கின் போது திடீரென எழுந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மணிப்பூரில் போராட்டக்காரர்களால் தாக்கப்படுவதால் அமைச்சர் சுனீந்திரோ மெய்தேய் தன் வீட்டை சுற்றி இரும்பு மற்றும் முள்வேலி அமைத்துள்ளார். வன்முறையாளர்களிடம் இருந்து தன் பாரம்பரியமிக்க மூதாதையர் வீட்டை பாதுகாக்கும் வகையில் வீட்டை சுற்றி இரும்பு மற்றும் முள்வேலிகளை சுசீந்திரோ அமைத்துள்ளார். பம்பையில் 300 ரூபாய் கட்டணத்தில் 24 மணி நேரமும் இருமுடி கட்டுவதற்காக பக்தர்களுக்கு வசதி செய்யப்பட்டுள்ளது. இருமுடி கட்டி எடுத்து வர முடியாத பக்தர்களின் வசதிக்காக பம்பை கணபதி கோவிலின் பின் இருமுடி கட்டுவதற்கு தேவசம் போர்டு வசதி செய்துள்ளது.
அஸ்ஸாம் மாநிலம் ஹொஜை மாவட்டத்தில் அரசு மருத்துவமனையில் மருத்துவர் மற்றும் செவிலியர் மீது தாக்குதல் நடத்திய 12 பேருக்கு தலா 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. டெல்லியின் தற்போதைய முதலமைச்சர் அதிஷி குறித்து டெல்லி துணைநிலை ஆளுநர் VK Saxena பாராட்டு தெரிவித்துள்ளார். டெல்லியில் உள்ள இந்திரா காந்தி பெண்கள் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவில் அதிஷியும் VK சக்சேனாவும் கலந்து கொண்டனர். அப்போது மேடையில் பேசிய VK Saxena, இதற்கு முன்பு இருந்தவரை விட அதிஷி 1000 மடங்கு மேலானவர் என்பதை என்னால் உறுதியாக கூற முடியும் என்று தெரிவித்தார். ஆந்திராவில் செம்மரங்களை வெட்டி தோளில் சுமந்து வந்த கும்பலை போலீசார் சுற்றி வளைத்தனர். அவர்களில் சிலர் தப்பியோடினர். போலீசார் விரட்டிச் சென்று 2 பேரை பிடித்தனர். பிடிபட்டவர்கள் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் என்பது தெரியவந்துள்ளது. அவர்களிடமிருந்து 8 செம்மரக்கட்டைகளை போலீசார் பறிமுதல் செய்து திருப்பதிக்கு கொண்டு சென்றுள்ளனர். அவர்கள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தப்பியோடியவர்களை தேடி வருகின்றனர். பொருளாதாரத்தை மேம்படுத்தும் முயற்சியில் பல நாடுகளுக்கு விசா இல்லாத நுழைவை சீனா அறிவித்துள்ளது. அந்த வகையில் Japan, Bulgaria, Romania, Malta, Croatia, Montenegro, வடக்கு மாசிடோனியா, எஸ்டோனியா, லாட்வியா ஆகிய நாடுகளுக்கு இந்த சலுகை வழங்கப்பட்டுள்ளதாக சீன வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் வின்ஜியான் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் செய்திக்கான பயன்பாட்டில் எக்ஸ் தளம் இந்தியாவின் ஆப் ஸ்டோரில் முதல் செய்தி செயலியாக மாறியுள்ளதாக ஸ்பேஸ் எக்ஸ் தலைமை நிர்வாக அதிகாரி எலான் மஸ்க் கூறியுள்ளார். ரஷ்யா உக்ரைன் போர் நடைபெற்று வருவதற்கு மத்தியில் மூன்றாம் உலகப் போர் தொடங்கிவிட்டதாக உக்ரைன் முன்னாள் ராணுவ தளபதி தெரிவித்துள்ளார். காலிஸ்தான் பயங்கரவாதி ஹர்தீப் சிங் நிஜ்ஜார் கொலை சதியில் இந்திய பிரதமர் மோடி, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ஆகியோருக்கு தொடர்புள்ளதாக வெளியான ஊடக செய்தியை கனடா அரசு திட்டவட்டமாக மறுத்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் உள்ள ஞானவாபி மசூதியின் சீலிடப்பட்ட பகுதியில் இந்திய தொல்லியல் துறை ஆய்வுக்கு உத்தரவிடக் கோரிய மனுவுக்கு பதிலளிக்குமாறு மசூதி நிர்வாகக் குழுவுக்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. தெலுங்கானாவில் காவல்துறையின் உளவாளிகள் என்று குற்றம் சாட்டி 2 கிராமவாசிகளை மாவோயிஸ்ட் தீவிரவாதிகள் சுட்டுக் கொலை செய்துள்ளனர். மணிப்பூர் மாநிலத்தில் வன்முறை தொடர்பான சம்பவங்களில் இதுவரை 258 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. டெல்லியில் காற்றின் மாசு அளவு குறைந்து வருவதை அடுத்து தரப்படுத்தப்பட்ட நடவடிக்கை செயல் திட்டத்தின் 4ஆம் நிலையின் கட்டுப்பாடுகளில் தளர்வளிக்க அனுமதிப்பது குறித்து நவம்பர் 25ஆம் தேதி பரிசீலிக்கப்படும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது.
தமிழக காவல்துறை முன்னாள் அதிகாரி ஜாஃபர் சேட்டுக்கு எதிராக அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்ற விசாரணை உத்தரவிட்டதற்கு எதிராக தொடரப்பட்ட மேல்முறையீட்டு மனு மீதான விசாரணையை டிசம்பர் 18ஆம் தேதிக்கு உச்சநீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது.